அசுர வேகத்தில் புயலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது. காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை மிக தீவிரமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். பல மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் கடுமையான கனமழை இருக்கும், எங்கெல்லாம் மிக கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மழை கண்டிப்பா இருக்குங்க. யாருங்க சொன்னது மழை வராது அப்படின்னு? நமக்கு புயல் மட்டும்தான் வராது, மழை கண்டிப்பா இருக்கு. ஆந்திரா வந்து புயல் போனாலும் மிக கனமழை பொறுத்தவரை நம்ம 3 மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க போகிறோம். எங்கெங்க மிக கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்க கனமழை மட்டும் பதிவாகும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவா பார்க்கிறோம். ஏன்னா இந்த புயல் பொறுத்த வரைக்கும் சாதா புயலாக இல்லாம தீவிர புயலாக மாறி 130 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இது வங்கக்கடல்ல இருக்கும்போது உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் 110ல இருந்து 120 அல்லது சில சமயங்களில் 130 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு மிக மோசமான ஒரு புயலாக மோந்தா புயல் பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இது எங்கே கரையை கடக்கும், சென்னைக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, இரவு முழுவதும் கனமழை வருமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு இந்த வானிலையில நம்ம பதில் நம்ம சொல்ல போகிறோம். அதனால நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திசை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வங்கக்கடல் பகுதிகளில் உருவான மோந்தா புயல் பொறுத்தவரை சென்னையிலிருந்து தற்போதைய நிலவரப்படி 490 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக இன்னும் நமக்கு மிக வேகமாக கரையை நெருங்குவதற்கான வாய்ப்பும் நம்ம எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக ஆந்திர கரையை மிக வேகமாக எவ்வளவு சீக்கிரம் நெருங்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வேக வேகமாக இது கரையை நெருங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா புயல் உருவாகிற வரைக்கும் தான், உருவாகியாச்சுன்னா அது எவ்வளவு சீக்கிரம் கரையை கடக்கணுமோ அந்த அளவுக்கு மிக வேகமாக கரையை கடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு 490 கிலோமீட்டர் தொலைவில் தற்போதைய நிலவரப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஏற்கனவே நமக்கு மழை விடாம பதிவாகிட்டு இருக்கு. எங்கு பார்த்தாலும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இது அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் நீடிக்குமா அப்படின்னா 24 மணி நேரம் வரைக்கும், அதாவது நாளை காலை வரைக்கும் மழை விட போறதில்லை. இன்று இரவு மற்றும் நள்ளிரவில் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இரவிலும் தொடர்வதற்கான வாய்ப்பு. ஏன்னா மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் சென்னை கடற்கரை ஒட்டி வந்துதான் ஆந்திராவுக்கு போக போகுது. அதனால அந்த திருவள்ளூர் மாவட்டங்கள் பாதிக்கப்படும் அதிகமாக. சென்னையை விட திருவள்ளூரினுடைய வடக்கு பகுதி, அந்த கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி பகுதிகள் அதிகமான பாதிப்புகளை சந்திக்க போகிறது. சென்னைக்கு மிக அருகில் இருப்பதன் காரணமாகவே கனமழை பொறுத்தவரை காலை முதல் அதிகாலை முதலாகவே விட்டு விட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கிறோம். சில இடங்கள்ல 15 சென்டிமீட்டர் வரைக்கும் உறுதியாக மழை கிடைக்கும். குறிப்பா திருவள்ளூர்லாம் 15 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால சென்னைக்கு மிக அருகில் இருப்பதன் காரணமாகவே கனமழையும் ரொம்ப தீவிரமா புரட்டி போட்டு வருது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை பொறுத்தவரை மிக ரொம்ப தீவிரமாக இருக்கும். நாளை காலை நேரங்கள் வரைக்கும் மழை தொடர்ந்து இருப்ப வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பகல் நேரங்களிலிருந்து, பகல் மற்றும் இரவு நேரத்திலிருந்து மழையினுடைய தீவிரம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆந்திர பகுதிகளை நோக்கி நகர்ந்தாச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க, நமக்கு மழை எல்லாமே விட்டுரும். ஆனா இது சென்னைக்கு அருகே தொடர்ந்து நீடிப்பதன் காரணமாக தான் நமக்கு மழை வாய்ப்பையும் இன்னும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு மழையே கிடையாது. நவம்பர் முதல் வாரம்லாம் நல்ல வெயில் வரப்போகுது தமிழ்நாட்டுல. அதனால இந்த மழை தான் நமக்கு கடைசியாக நம்ம பார்க்கப்படுது. ஏன்னா அதுக்கப்புறம் இதை விட்டோம்னா நவம்பர் 2வது 3வது வாரத்துல தான் நம்ம மழையே பார்க்க முடியும். அப்போ ஒரு 7 முதல் 8 நாட்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடைவெளி பொறுத்த வரைக்கும் கொடுக்க போகுது. ஒரு மழை பொறுத்த வரைக்கும் இந்த மோந்தா புயல் தான் கடைசி. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் ஒன்று வரும். அது ஒரு 8 நாட்கள் மழை இல்லாம தமிழ்நாடு முழுவதுமா நல்ல வெயில் மற்றும் குளிர் அதிகாலை நேரங்கள்ல நம்ம பார்க்க முடியும். சரி, இது எங்க கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசலாம். கரையை கடப்பது எங்கே? சென்னையில கரையை கடக்குமா அல்லது ஆந்திர மாநிலம் தானா அப்படின்னா ஆந்திராவில் தான் இது கரையை கடக்கும். எந்த மாற்றமும் கிடையாது. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. தெற்கு ஆந்திராவில் உள்ள மசூலிப்பட்டினத்திற்கு அருகே தான், காக்கிநாடா மசூலிப்பட்டினம் அருகே தான் இது கரையை கடந்து அந்த பகுதிகளில் அதி கனமழை முதல் அதீத கனமழை, எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அதீத கனமழை பொறுத்த வரைக்கும் அங்க பதிவாகும். காற்றுடைய வேகம் அங்க குறைவு தான், ஆனால் மழை ரொம்ப அதிகமா இருக்கும் ஆந்திராவில். தமிழகத்திலும் கன முதல் மிக கனமழை வரைக்கும் மட்டும் எதிர்பார்க்க முடியும். காற்றினால பாதிப்புகள் கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். புயல் தமிழக கடலோரத்தை நெருங்கி வருவதால் 7 மாவட்டங்கள்ல 100% உறுதியாக கனமழையும் 2 மாவட்டங்களில் உறுதியாக மிக கனமழையும் பதிவாக போகுது. அது எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை வரும் என்ற தகவலையும் கண்டிப்பா இதுல நம்ம பார்க்கலாம். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை மற்றும் திருவள்ளூர். இங்க மிக கனமழை, இங்க சென்னை மற்றும் திருவள்ளூர்ல மிக கனமழை பெய்யும். 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா குறிப்பா திருவள்ளூர் மாவட்டங்கள்ல 15 சென்டிமீட்டர் நமக்கு எதிர்பார்க்க முடியும். திருவள்ளூர்ல கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு போன்ற இடங்கள்ல அதிக மழை வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சென்னை, வட சென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். வேலூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்கு. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். ஆகவே இந்த 7 மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது இன்று இரவு மற்றும் நள்ளிரவிலும் கணிசமாக தொடர வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்கள் குறிப்பா கடலோரம் மற்றும் கடலொட்டி அறிவித்த மாவட்டங்கள்லாம் மிக கனமழையும் பதிவாகக்கூடும்.
ஆகவே இந்த புயலானது இந்த 7 மாவட்டங்களில் மட்டும் நல்ல மழை பொழிவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதமுள்ள மாவட்டங்கள் வேணால் மிதமான மழை வேணால் பெய்யலாம். லேசான மழை, மிதமான மழை வேணால் பெய்யலாமே தவிர ரொம்ப அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. மற்ற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லாம் மிதமான மழை மட்டும் வேணால் எதிர்பார்க்கலாம். வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் மதுரை முதல் குமரி வரை பெரிதளவில் நமக்கு மழை தீவிரம் இல்லை, வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படக்கூடும். அதே போல் உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு சேலம் மாவட்டங்களில் மிதமான மழை தொடரும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் பரவலாக தொடர வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவு தமிழகத்தில் பதிவாக வாய்ப்பு. பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும், குறிப்பாக திருவள்ளூர், சென்னை போன்ற இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கிறோம். ஆகவே அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு பரவலாக மழை பொறுத்தவரை, கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்க போகுது. இதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள் கனமழை வெளுத்து வாங்கும். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே இப்போ அறிவித்த அந்த 7 மாவட்டங்களிலும் நல்ல ஒரு வலுவான மழை பொழிவாக எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் பொறுத்தவரை தற்போதைய நிலவரப்படி சென்னைக்கு அருகே இருப்பதன் காரணமாக தான் நல்ல மழையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இதற்கு அடுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நவம்பர் 2வது வாரத்தில், அதாவது நவம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு 8, 9 போன்ற தேதி வாக்குல புதிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. நவம்பர் 7, 8, 9, 10 போன்ற தேதிகளில் புதிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகலாம். அதுவரை பொறுமையாக தான் இருந்தாகணும். ஏன்னா இதுதான் நமக்கு கடைசியாக நம்ம மழை. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு பெரிதளவில் மழை பொறுத்த வரைக்கும் இருக்க போறதில்லை. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் எப்போ உருவாகும், அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் எப்போ உருவாகும் அப்படிங்கிற முழுமையான தகவல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அது முடியும். ஆகவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருமே தொடர்ந்து பாருங்கள். இந்த புயலுடைய தீவிரத்தன்மை பொறுத்த வரைக்கும் இன்னும் அடுத்து வரக்கூடிய நேரங்களில் அந்த வேகத்தன்மை அப்படிங்கிறது வங்கக்கடல் அதிகரிக்கிறதுனால கடலுடைய சீற்றம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து இது சென்னை கிட்டத்தட்ட ஒட்டி வந்து ஆந்திர மாநிலங்கள் போகிறதுனால அந்த மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்கும் நிச்சயமாக இந்த மோந்தா புயல் காரணமாக மழை தொடரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.